பரிசுத்தம் என்றால் என்ன? பாவம் இல்லாத வாழ்க்கை. அது வெளியரங்கமான பாவம் இல்லாத வாழ்க்கை மாத்திரமல்ல. அப்படியானால் வெளியரங்கமாய் பொய் சொல்லுவோம், அல்லது திருடு, கொலை, கீழ்த்தனமான அசுத்தமான பாவங்களை வெளியரங்கமாக செய்வார்கள். அதிலிருந்து விடுதலை பெறுவது மாத்திரம் பரிசுத்தம் அல்ல. உள்ளார்ந்த இருதயத்தின் நினைவுகள், மனதின் யோசனைகள், இவைகளிலும் கூட பரிசுத்தம் இருக்க வேண்டும். கசப்பில்லாத கோபம், வைராக்கியம், துர்சிந்தனை, கெட்ட அசுத்த பாவ சிந்தனை, பிறருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடாது, மனதில் இருக்கக்கூடாது. பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வெளியரங்கமாகவும் உள்ளார்ந்து இருதயத்திலும் மனதிலும் கூட அந்த நினைவுகள் எண்ணங்களில் கூட எந்த விதமான பாவங்களும் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. பரிசுத்தத்திற்கு மறுபடி இனி ஒரு விளக்கமும் கொடுப்பார்கள். தங்களை, தங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கக்கூடியதான ஒரு காரியமாகும். இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையும் பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒப்பிடுவார்கள். என்றால் உலகத்தோடு உலகத்தாரை போல் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனுஷனும் பரிசுத்தமாக வாழ முடியாது. அவன் தேவனுக்கென்று தன்னை பிரித்து வைக்கக்கூடியவனாகவும், தேவனுக்கென்று தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவனாகவும், தன்னுடைய நேரம், வேலை, தன்னுடைய சகலத்தையும் தேவனுக்கென்று அர்ப்பணிக்கக்கூடியதான மனுஷனால் மாத்திரம்தான் பரிசுத்தமாக வாழ முடியும். நான் மற்றவர்களைப் போல இருந்து பரிசுத்தமாக வாழலாம், வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் எந்த மனுஷன் சொன்னாலும் அவன் பொய்யன், அவனால் வாழவே முடியாது. எதற்காக பரிசுத்தமாக இருக்க வேண்டும்? நாம் கிறிஸ்துவனுடைய பிரதிநிதி. அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவரை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தக்கூடியதான ஜனங்களாக இருக்கிறோம். அவருடைய பரிசுத்தத்தை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். நமக்கும் மற்ற ஜனங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும். நாம் உலகத்திற்கு உப்பா இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்க அழைக்கப்படும். அது எப்படிப்பட்ட வெளிச்சம்? பரிசுத்தத்தை வெளிச்சம் போட்டு காண்பிக்கக்கூடியதான அனுபவம். இருளுக்குள்ளே இனி ஒரு வாழ்க்கை வாழக்கூடியதான பரிதாபமான வாழ்க்கை அல்ல. வெளிச்சத்திலே பகலிலே நடக்கக்கூடியவர்களை போன்று எப்பொழுதும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக பரிசுத்தத்தை வெளிச்சமாக காண்பிக்கக்கூடியதான ஜனங்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு வரைக்கும் வாசிப்பீர்களே ஆனால் நாம் ஒவ்வொருவரும் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பதினாறாவது வசனம் வாசிங்க.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
ம் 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 பரிசுத்தம் என்கிறதான வெளிச்சம் மற்ற ஜனங்களுக்கு முன்பாக விளங்க வேண்டும். நாம் அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாமும் மற்ற புறஜாதியர்களைப் போலவே விழுந்து எழும்பி குற்றவாளிகளாய் இருப்போமேயானால் அவர்களுக்கும் கிறிஸ்துவை யதார்த்தமாய் பின்பற்றக்கூடியதான விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியதான நமக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அடுத்த காரியம், ஏன் பரிசுத்தமாக வாழ வேண்டும்? பரலோக ராஜ்யம் போக வேண்டும், அவரை தரிசிக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர், அதில் மாற்றமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த பரிசுத்தரை தரிசிக்க வேண்டுமே ஆனால் இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய நாட்களிலே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? பரிசுத்தமாகவே இருக்க வேண்டும். எபிரேயர் பனிரெண்டு பதினான்கு வாசிங்கள்.
யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள்.
ம் ம்
பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே.
இந்த உலகத்திலே தேவனை அநேக சாட்சிகள் தரிசித்திருக்கிறார்கள், அவர்கள் பரிசுத்தவான்கள். பரலோக ராஜ்யத்திலும் தேவனை தரிசிக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த தேவனை தரிசிக்க வேண்டுமே ஆனால் நாம் பரிசுத்தத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும்.